pudukottai மாவட்டம் கரம்பக்குடி அருகே சாக்கு பைகள் பற்றாக்குறையால் நாற்பது நாட்களுக்கு மேலாக நெல் கொள்முதல் செய்யாததால் அப்பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகில் உள்ள ரெகுநாதபுரம் சுமார் ஐநூறு ஹெக்டேருக்கும் மேற்பட்ட பரப்பளவில் விவசாயிகள் நெல் விவசாயத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த இரு மாதங்களுக்கு முன்பிலிருந்தே அறுவடை பணிகள் தொடங்கிய நிலையில் அறுவடை செய்து நெல் மூட்டைகளை கொள்முதல் நிலையத்தில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே ரெகுநாதபுரம் பகுதியில் இயங்கி வரும் அரசு நெல் கொள்முதல் நிலையத்தில் திறந்த வெளியில் வெயிலிலும் மழையிலும் வைத்துள்ளனர். தொடர்ந்து நெல் கொள்முதல் செய்ய சொல்லி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு விவசாயிகள் வலியுறுத்திய நிலையில் சாக்கு பைகள் பற்றாக்குறையால் நெல் கொள்முதல் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இனிமேல் நெல் கொள்முதல் செய்யப்பட மாட்டாதெனவும் கூறியதாக கூறப்படுகின்றது. மேலும் நெல்மணிகள் அனைத்தும் தொடர்ந்து மழையிலும் வெயிலும் கிடந்து வீணாகி வருவதால் விரைந்து கொள்முதல் செய்ய வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதியை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் நெல் கொள்முதல் செய்து அதை நிறுத்தியதை கண்டித்து திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் நடப்பயணமாக தங்களது பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் நிலை ஏற்பட்டது.
என்னோட பேர் பிரபாகரன். புதுக்கோட்டை மாவட்டம் ரெகுநாதபுரம் கிராமம். இந்த கிராமம் வந்து பார்த்திங்கன்னா முழுவதும் வந்து விவசாயம் தான். விவசாயத்தை நம்பி தான் இங்கே இருக்க பொதுமக்கள் எல்லாருமே இருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஐநூறு ஹெக்டேர் வந்து விவசாய பூமிங்க. ஆனால் இப்போ இந்த தடவை வந்து மாவட்ட நிர்வாகம் சார்பாக இங்கே வந்து விவசாயம் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமார் இரநூத்தி முப்பது ஹெக்டேர் என்னமோன்னு சொல்லி கணக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது வரைக்கும் வந்த நெல் வந்து கொள்முதல் ஆகிடுச்சு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு அறுபது நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே இருக்க விவசாய நெல்களை வந்து காலதாமதம் பண்ணுறாங்க. முழுவதுமாக எடுக்கவே இல்லை. ஒரு பிசி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து போய் ஆரம்பிட்ட சொன்னோம்னா அவங்க வந்து நெல்லை பிடிக்க சொல்கிறேன் அப்படிங்கிறது. ஆனால் பிசி வந்து இல்லை, எனக்கு வந்து தகவல் வந்து பிடிக்க வேண்டாம் அப்படின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாளாக வந்து பார்த்திங்கன்னா விவசாய நெல் எல்லாமே சீரழிஞ்சிட்டு இருக்கு. நாங்கள் பல முறை வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட நிர்வாகத்திட்டே இருந்தாலும் சரி, ரெவன்யூவாக இருந்தாலும் சரி, அப்புறம் காவல்துறை அதிகாரிகிட்டையுமே நாங்கள் வந்து சொல்லிட்டு இருந்தோம், சார் இந்த மாதிரி ஒரு ரொம்ப நாளாக வந்து இஷ்யூ போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா யாருமே வந்து கண்டுக்கலை. இப்போ வேறு வழி இல்லாமல் விவசாயிகள் எல்லாமே வந்து என்ன பண்ணாங்கன்னா, ரெகுநாதபுரம் வந்து அந்த ரெகுநாதபுரம் சாலையில் வந்து மறியல் போராட்டம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அங்கேருந்த விவசாயிகள் எல்லாமே கொஞ்சம், ஏன்னா அவங்க அடுத்த விவசாயத்தை வந்து தொடர முடியல. இந்த காரணத்தினால வந்து பணமும் அவங்கள்ட்ட சுத்தமாக இல்லை. இந்த கொரோனா காலத்தில் இந்த விவசாய நெல்லை போட்டதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வருமானமே வரும். இதனால் வந்து வட்டிக்கு வாங்கி அவங்க வந்து அடுத்த விவசாயத்தையும் தொடர முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. இதை வந்து மாவட்ட நிர்வாகமாக இருந்தாலும் சரி, அரசும் உடனடியாக அதுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கணும். விவசாய நெல்களை வந்து கொள்முதல் செய்யணும். காலம் பூரா எப்போவுமே விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணி தான் தன்னோட கோரிக்கையை நிறைவேற்றுக்க மாதிரி இருக்குது. ரொம்ப கவலைக்குரிய விஷயம். எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. விவசாய கோரிக்கை என்னன்னா, இந்த நெல்லை விளைஞ்ச நெல்லை பிடிக்க சொல்லி தான் இது பண்றாங்க. ஆர்எம் ஃபோன் பண்ணி புடின்னு சொல்றாங்க. இல்ல சார், இல்ல ஆர்எம் ஃபோன் பண்ணி பிடிங்க.